வணக்கம் நண்பர்களே, welcome to my YouTube channel. என்னோட பேர் வந்து ராமச்சந்திரன். நண்பர்களே, இந்த காலகட்டத்தில் வந்து உலகத்தில் வந்து எல்லா நாடுகள்லேயும் வந்து மக்கள் தொகை வளர்ந்துக்கிட்டு வருது. இந்த சூழலில் மக்கள் தொகை அதிகமாக உள்ள ஐந்து நாடுகளை பற்றி தான் நம்ம இந்த எபிசோட் வந்து பார்க்க போகிறோம். வாங்க நண்பர்களே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்திருந்தீங்க ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா சேனலோட புது அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ நண்பர்களே, நம்ம லிஸ்ட்டில் அஞ்சாவதாக இருக்கக்கூடிய நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான். பாகிஸ்தானோட பார்த்தீங்கன்னா ஜீரோ புள்ளி இருபத்தி நாலு பில்லியனாக இருந்துட்டு வருது. வருஷத்துக்கு வந்து ஒன்று புள்ளி தொண்ணூத்தெட்டு சதவீதம் வந்து சேஞ்ச் ஆகிக்கிட்டே வருது. இவங்களோட ஃபெர்டிலிட்டி ரேட் வந்து மற்ற நாடுகளை விட அதிகமாக தான் இருக்குது, மூணு புள்ளி மூணு சதவீதமாக இருக்குது. உலகத்தோட பங்களிப்பில் வந்து ரெண்டு புள்ளி தொண்ணூத்தொம்பது சதவீதம் மக்கள் தொகை வந்து பாகிஸ்தான் மக்கள் தான் இருக்கிறாங்க. அண்ட் அதே மாதிரி நம்ம லிஸ்ட்டில் நாலாவது இருக்கக்கூடிய நாடு பார்த்திங்கன்னா இந்தோனேஷியா. இந்தோனேஷியாவோட Population வந்து ஜீரோ புள்ளி இருபத்தி ஏழு பில்லியன் வந்து இருக்கிறாங்க. அவங்களுடைய இயர்லி சேஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ புள்ளி எழுபத்தி நாலு சதவீதம். ஃபெர்டிலிட்டி ரேட், அவங்களோட பிறப்பு விகிதம் வந்து ரெண்டு புள்ளி ஒரு சதவீதமாக இருக்குது. அதே மாதிரி உலகத்தோட பங்களிப்பில் வந்து பார்த்திங்கன்னா மூணு புள்ளி நாற்பத்தஞ்சு சதவீதம் மக்கள் வந்து இந்தோனேஷியாவில் இருக்கிறாங்க. அதே மாதிரி யுனைடெட் ஸ்டேட்ஸ் யுனைடெட் ஸ்டேட்ஸ் மூணாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடுன்னு பார்த்திங்கன்னா யுனைடெட் ஸ்டேட்ஸ். இவங்களோட Population வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ புள்ளி முப்பத்தி மூணு பில்லியனாக இருந்துட்டு வருது. வருஷத்துக்கு வந்து ஜீரோ புள்ளி ஐம்பது சதவீதம் வந்து சேஞ்ச் ஆகுது. இவங்களுடைய பிறப்பு விகிதம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று புள்ளி ஏழு சதவீதமாக இருக்குது. உலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாலு புள்ளி இருபத்தி மூணு சதவீதம் பேர் வந்து யுனைடெட் ஸ்டேட்ஸில் வந்து இருக்கிறாங்க. அதே மாதிரி ரெண்டு நம்ம லிஸ்ட்டில் ரெண்டாவது இருக்கக்கூடிய நாடு எதுன்னு பார்த்திங்கன்னா China. China வோட மொத்த Population வந்து ஒன்று புள்ளி நாற்பத்தி மூணு பில்லியன் வந்து மக்கள் இருக்கிறாங்க. வருடாந்திர இவங்களுடைய விகிதம் மாறுபடுற விகிதம் எவ்வளோன்னு பார்த்திங்கன்னா ஜீரோ புள்ளி ஜீரோ ரெண்டு பர்சண்டாக இருக்குது. இவங்களுடைய ஃபெர்டிலிட்டி ரேட், அதாவது பிறப்பு விகிதம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று புள்ளி ரெண்டு சதவீதமாக இருக்குது. உலகத்தோட பங்களிப்பில் வந்து பார்த்திங்கன்னா பதினேழு புள்ளி எழுபத்தி ரெண்டு சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா China வில் இருக்கிறாங்க. நம்ம லிஸ்ட்டில் ஒன்றாவது இருக்கக்கூடிய நாடு எதுன்னு பார்த்திங்கன்னா India. இந்தியாவோட Population வந்து பார்த்திங்கன்னா ஒன்று புள்ளி நாற்பத்தி நாலு பில்லியனாக இருக்குது. வருஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ புள்ளி எண்பத்தோரு சதவீதம் வந்து மாறுபடுது மக்கள் தொகை. பிறப்பு விகிதம் பார்த்திங்கன்னா ரெண்டு புள்ளி ஜீரோ பெர்சண்டாக இருக்குது. உலகத்தோட மக்களில் வந்து பதினேழு புள்ளி எழுபத்தாறு சதவீதம் மக்கள் வந்து இந்தியாவில் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ நண்பர்களே, நம்ம லிஸ்ட்டில் பார்த்தா இந்த மக்கள் தொகை அதிகமாக உள்ள நாடுகளோட டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்ல நம்புகிறேன். ஸோ நண்பர்களே, நம்ம சேனலில் வர வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.